அதை பாருங்க, மடிச்சாச்சா? இதை பாருங்க. அடுத்தபடியாக இந்த தலையை திரும்ப மடிக்கணும். இங்கே பாருங்க, இதில் இந்த ஓட்டையை இப்படி எடுத்துட்டு நல்லா நெருக்கியாச்சு, நெருக்கியாச்சு, இப்படி மடிச்சாச்சு. இங்கே பாருங்க, பாருங்க மக்களே, இந்த ஓலையை இப்படி பண்ணணும், அவ்வளோதான். அப்படி திருப்பி இந்த ஓலையை இப்படி திருப்பி பண்ணணும், அவ்வளோதான். இவ்வளோதான் மக்களே இந்த கீத்து முடைச்சல் வேலை. ஒரு நூறு கூத்து நூறு கீத்து இருந்ததுன்னா ஒரு அழகாக ஒரு கொட்டா ஒரு அழகாக ஒன்று போட்டுக்கலாம், ஒரு சின்ன ஒரு வீடு அமைச்சிடலாம். இதை பாருங்க மக்களே, இவ்வளோதான் கட்டியாச்சு. இதே பாருங்க, அந்த ஓலையை பாருங்க.